வணக்கம் மக்கள், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா உடுப்பி கிருஷ்ணர் கோயிலுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். நம்ம இது வந்து part 3 video, part 1 part 2 continuity போட்டுன்னு இருக்கோம், அதை பார்த்துருவாங்க. இன்றைக்கி நம்ம இந்த உடுப்பி கோயிலை பற்றி ஃபுல்லாக நம்ம ஆராய்ஞ்சு ஒரு ட்ராவல் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அப்படியே malpe beach, உடுப்பியில் ரொம்ப ஃபேமஸான பீச்சுக்கும் போக போகிறோம். என் கூட சேர்ந்து டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ட்ராவல் பண்ணலாம்.
இப்போ வந்து நம்ம கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிடும். அந்த வியூவை காட்டுறேன் பாருங்கள்.
உடுப்பியில் ரொம்ப ஃபேமஸ்ஸு பீச்சும் கிருஷ்ணர் கோயில் தாங்க. இந்த கிருஷ்ணர் கோயில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் நடந்து வந்தாலும் இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்துடலாம். இங்கே உள்ளே இருக்கிற ஒரு சிலையை வந்து யார் ரெடி பண்ணியிருக்காங்கன்னா விஸ்வகர்மான்றவர். அவர் தான் first engineer, god of the first இன்ஜினியர்னு சொல்கிறோம். நிறைய கட்டிடக்கலை எல்லாமே அவர் தான் பண்ணியிருக்காரு. அதுன்ட்டு புராணத்தில் இருக்குது, அவர் தான் ரெடி பண்ணியிருக்கார்.
கேரளா டைப்பில் இருக்குது எல்லாமே.
இந்த சிலை வந்து துவாரகையில் ருக்மணி அவங்க வந்து பூஜை பண்ண ஒரு சிலைன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா ரொம்ப ஃபேமஸானதுங்க. இந்த சிலை வந்து திரும்பி இருக்கும். நம்ம போனோம்னா கோயில் உள்ளே போயிட்டு பார்த்தோம்னா சாமியை சிலை வந்து இப்படி திரும்பி இருக்கும். முதுவை தான் நீங்கள் பார்ப்பீங்க, இன்னொரு பக்கம் வந்து ஃபேஸை பார்ப்பீங்க. ஏன் அப்படி இருக்குனாக்கா ஒரு பக்தர் வந்து உள்ளே சேர்க்கலை. ஏன்னா அவங்க அப்போ அந்த காலத்து கேஸ்ட்டு எதுக்குனால சேர்க்கலை. அது என்ன ஆகுதுன்னா கிருஷ்ணான்னு சொல்லியிருக்காரு, உடனே அவர் திரும்பி பார்த்துருக்காராமா. அப்போது அந்த சிலை இது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எப்படிடா துவாரகையில் இந்த சிலை எப்படி உடுப்பி வந்ததுன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா பத்மாச்சாரியார் அவரால் கண்டு எடுக்கப்பட்டது, அப்புறம் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டதுன்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவிலுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் வந்து பாருங்கள். இந்த ஹிஸ்ட்ரி வேறு மாதிரி இருந்தது. அப்புறமா நீங்கள் இன்னொன்று ஒரு இருக்குது இந்த ஹிஸ்ட்ரியில். இந்த சந்திரனுக்கு வந்து தக்ஷன் சாபம் கொடுத்துருவார், நீங்கள் இனிமேல் ஒளிர மாட்டேன்ட்டு. அந்த இது கூட இங்கே தான் பூர்த்தி செய்யப்பட்டது. ஏன்னா ஒரு குளத்துல சிவனை நோக்கி தவம் இருப்பார் சந்திரன். இந்த மாதிரி எனக்கு ஒளி பொலிர்வு இல்லை, இன்னும் ஒளி வேணுன்றனால பண்ணும்போது நீ ஒரு குளத்தை அமைச்சு அதை முங்கி எழுந்து வா, உனக்கு வந்துடும் சொல்லுவார். அந்த குளமும் இங்கே தான் இருக்குதுங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில். நானும் கிருஷ்ணர் கதையை எனக்குன்னு தெரியாது, நானும் நிறைய பேர் கேட்டு கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே யார்கிட்ட கேட்கலாம் பார்த்தா அவங்க பேசுறது கன்னடா, நான் பேசுறது அவங்களுக்கு புரியல, அவங்க பேசுறது எனக்கு புரியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நானே இந்த கதையெல்லாம் கேட்டு சொல்கிறேன். சொன்ன கதை கொஞ்சம் சிம்பிளாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் கண்டிப்பாக. ஆனால் இதுதான் உண்மையான ஒரு கதை. ஏன்னா நான் நல்லா பார்த்து தான் சொல்கிறேங்க. இங்கே பார்த்தீங்களா தேர், இதுதான் கிருஷ்ணரோட தேர். இதாங்க என்ட்ரன்ஸு உள்ளே போகிறதுக்கு. வெளியே ஒரு கோபுரம் காட்டியிருப்பேன்ல, அது இல்லை, அது வந்து மூஞ்சி தெரியும். இந்த பக்கம் தான் என்ட்ரன்ஸு. இந்த பக்கம் போனீங்கன்னா முதுகு தெரியும், சாமியோட முதுகு. அப்படியே சுற்றின்னு வரலாம். சூப்பரான ஒரு கோயில். உள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கு அலோடே இல்லைங்க, கோச்சிக்காதீங்க. அது வந்து நம்ம எதுவும் பண்ணவே முடியாது. அப்புறம் செருப்பெல்லாம் வச்சுட்டு போகணும்னா இங்கே வச்சுட்டு போயிடணும். அப்புறம் பேக் லக்கேஜ் வச்சுட்டு போயிடணும். எங்கன்னா சொருவிட்டு போயிடலாம் நம்மளுடைய செருப்புன்னு நினைக்காதீங்க. எங்கன்னா சொருவிட்டு போனீங்கன்னாக்கா தூக்கி அப்படி போட்டுருவாங்க. நீங்கள் 2 ரூபா தான் ஒரு செருப்புக்கு இங்கே கொடுத்துட்டு போயிடலாம். நம்ம செருப்பு எதுக்கு கொடுத்தோன்னு எனக்கே தெரியல. ஏன்னா அந்த செருப்பு ரொம்ப டேமேஜாக இருக்குது. குப்பை தொட்டியில் தூக்கி போட்டால் கூட யாரும் எடுக்க மாட்டான் போல இருக்குது. சரி நம்ம எதுக்குன்ட்டு அதை பார்க் பண்ணிட்டு போயிட்டேன் என் செருப்பை.
எவ்வளோ லைன் பார்த்தீங்களா? நிறைய பேருங்க இங்கே வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு எல்லாரையும் கூட்டின்னு வராங்க போல கர்நாடகாவில். நான் போகும்போது எத்தனை பேருன்றீங்க, ஸ்கூல் பசங்க தான் நிறைய பேர். வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து இந்த மாதிரி கூட்டின்னு வருவாங்க ஸ்கூல்லேருந்து. நான் சொன்னேன்ல, சந்திர பகவான் வந்து ஒரு குளத்துல முங்கி இருப்பார், அப்போ அவங்களுக்கு வந்து பொலிர்வு கிடைச்சிரும்னு சொல்லுவார். அந்த குளம் தாங்க இந்த குளம். இது சந்திர புஷ்கரணின்னு சொல்லுவாங்களாமா. அதான் சந்திரன் இது. அப்புறம் அது ரொம்ப ஃபேமஸ்ஸு. உள்ளெல்லாம் அலோடு இல்லை வேறு. நான் வந்து லைட்டாக பார்த்துட்டு வந்த அப்புறம் லைட்டாக உங்களுக்கு ஒரு வியூ காட்டலான்ட்டு இதை ஒரு காட்டினேங்க. செம்மையாக இருக்குது உள்ள கோயில். இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டிங்கனாக்கா வெளியே ஷாப்பிங் பண்ணலாம் சூப்பராக. நீங்கள் எதனா ஒரு திங்ஸு யாருக்குன்னா ஒரு ஞாபகார்த்தமாக வாங்கிட்டு போய் கொடுக்கணும்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். எல்லாருமே ஒரே தான், நீங்கள் பேரமே பேச முடியாது. நான் போயிட்டு 3 கடையில் போயிட்டு ஏறி இறங்கி பேசினேன். என்னங்க 60 ரூபா கொடுக்குறீங்களா 50 ரூபா கொடுக்குறீங்கன்னு கேட்டேன். கொடுக்க முடியாது தம்பி, ஜாவு ஜாவுன்ட்டாங்க. இந்த கிருஷ்ண சிலை தான் நான் கேட்டேன். சரி யாருக்குன்னா ஒருத்தருக்கு கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தேன். அது 150 ரூபா 200 ரூபா சொன்னாங்க. அது கூட உங்ககிட்ட காசு இல்லையாடான்னு கேட்கலாம் நீங்கள். சத்தியமாக கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்லாம். நெக்ஸ்ட் டைம் போனீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு ஒரு பொருள் அங்கேருந்து நான் வாங்கிட்டு வந்து தர மாதிரி பிளான் பண்ணியிருக்கேங்க. இந்த வாட்டி பிளான் பண்ணேன், ரொம்ப பட்ஜெட் கம்மியாயிடுச்சு. ஏன்னா நான் பஸ்ஸில் வேறு போகிறேன், எவ்வளோ வரும்னு தெரிலங்க. அதனால தான் சாரி, கோச்சிக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு வாங்கி தந்து தரேன். இதாங்க கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்டு. நம்ம இறங்கும்போது வந்து ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டில் இறங்கியிருப்போம். இது வந்து பக்கா கவர்மெண்ட்டுங்க. இது கன்னடா பஸ்ஸு, க்ரீன் கலரில் இருக்குது, காய் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. நான் வந்து அங்கே இருக்கும்போது எது கவர்மெண்ட் பஸ்ஸு எது ப்ரைவேட் பஸ்ஸுன்னு தெரியலன்னு நான் சொல்லியிருப்பேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது நம்ம இறங்குன ப்ரைவேட் பஸ்ஸு. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் கவர்மெண்ட் பஸ்ஸுங்க. இங்கேருந்து சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்களேன், இதுதான் கவர்மெண்ட் பஸ்ஸு. மினரல் வாட்ரு எல்லாமே வச்சுருக்காங்க. சூப்பராக க்ளீனாக வச்சுருக்காங்க கன்னடா, அதான் கர்நாடகாவில் வேறு லெவலில் இருக்குது உண்மையாகவே. நீங்கள் தெரிலனா கூட நீங்கள் லைட்டாக நம்ம மொழியை வச்சு கூட மேனேஜ் பண்ணலாங்க. அவ்வளோ அருமையாக பார்க்குறாங்க உண்மையாகவே. நான் கூட ரொம்ப பயந்துருந்தேன். ரொம்ப கன்னடாவில் சண்டை கிண்டை சொன்னாங்க. என் ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் சொன்னாங்க இந்த மாதிரி அப்படி இப்படின்ட்டு. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் எந்த மாதிரி இடத்துக்கு போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஏன் நான் போன இடம்லாம் அருமையான இடம், யாரும் எதுவும் இல்லை. 2 கன்னடா ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. அவங்க கூட தான் இப்போ வந்து மால்பே பீச் போக போகிறோம். இந்த பஸ்ஸு ஏறி மால்பே பீச் போக போகிறோம். கன்னடா ஃப்ரெண்ட்ஸு மைசூர் அவங்க ஆக்சுவலி 2 பேர். அவங்களும் ட்ரிப் மாதிரி வந்திருக்காங்க. சரி நம்மளும் அவங்க கூட ஜாயின் பண்ணிட்டோம். அவங்க நம்ம கூட ஜாயின் பண்ணாங்களா, அவங்க நம்ம கூட ஜாயின் பண்ண சரி போயிடலான்னு சொன்னாங்க. இந்த மாதிரி மால்பே பீச் போகலாம் சூப்பராக இருக்கும். நாங்கள் இது உடுப்பியில் ரொம்ப ஃபேமஸான பீச்சுங்க இது. கண்டிப்பாக நீங்கள் இப்போ உடுப்பி வந்தீங்கன்னாக்கா இந்த கிருஷ்ணர் கோயிலையும் இதையும் ஆஃப் டே ஆகிடுங்க நீங்கள் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு. நான் என்ன சொன்னேன்னா ஃபஸ்ட்டு ஆஃப் டே உங்களுக்கு பார்ட் 2ல் சொல்லியிருப்பேன் என்னென்ன பார்க்கலான்ட்டு. மங்களூரில் ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு உடுப்பியில் ஆஃப் டேங்க பிளான் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் பார்க்கலாம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஆளுக்கு 15 ரூபாங்க டிக்கெட்டு. எங்கே சொல்லுங்கள், Malpe beach போகிறதுக்கு. உண்மையாக அந்த அளவுக்கு ரொம்ப தரமாக இருந்தது பஸ்ஸு. அந்த இடுக்கலுக்கு இடுக்கல் எதுவுமே இல்லை. நீங்கள் பைக்லேயோ எல்லாம் வந்தால் கூட இந்த Malpe beach ரூட்டெல்லாம் போட்டுருக்குது, கண்டிப்பாக வந்துடலாம். நீங்கள் ஒரு கார்லேயோ வரலாம், நீங்கள் உங்கள் எப்படியோ. ஆனால் நான் போன நாள் வந்து கரெக்டாக ஸ்கூல் விடுற டைம் 4:30 5 மணிக்கு போயிட்டேன். சரியான கூட்டம் இருந்தாலும் கரெக்டாக சொன்ன நேரத்தில் இறங்கிட்டாங்க. கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் தான் வந்து இறங்கிட்டோம். பீச்சுக்கு எந்த பக்கம் போனோம்? இந்த பக்கமா போடு.
இது சைடா?
ஆ, அதான் போட்டிருக்குது, வாப்பலாம். இறங்கிட்டோம் பீச்சுக்கு. இப்போ வந்து நடந்து போனோம். ஒரு 2-3 கிலோமீட்டர் இருக்கும். எப்படினாலும் பீச்சு நல்லா தானே. இன்னும் கொஞ்சம் கருவாடு வாசனை அடிக்குது, பயங்கரமான இது. வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னாக்கா இங்கே வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து டோக்கன் காசு கால் பண்ணுறாங்க. இதோ இவர் தான் டோக்கன் கால் பண்ணுறாரு. நீங்கள் வந்து பஸ்ஸில் வந்துட்டீங்கன்னா 15 ரூபா தான். ஜஸ்ட்டு 15 ரூபா கொடுத்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்து இன்னும் கொஞ்சம் தொலைவு தான், தொலைவே தான். இப்போ பாருங்கள் பின்னாடி ஓப்பனிங்கே எப்படி அப்படி தான் இருக்கும். அப்படியே உள்ளே போய் வேண்டியது தான். இந்த இது வந்து உடுப்பி பீச்சு வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க. நம்ம போனது ஃபஸ்ட்டு ஒரு பீச்சுக்கு போனோம்ல, அது வந்து இந்த பீச்சு மங்களூர் ஃபேமஸ்ஸு. இது வந்து உடுப்பி. இது எல்லாமே கர்நாடகா தான். கர்நாடகாவில் கொஞ்சம் பீச்செல்லாம் ஃபேமஸ்ஸு தனித்தனியாக. அதை நம்ம இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம போகிறதுக்கு முன்னாடி நிறைய பஸ்ஸுங்க. எவ்வளோ பஸ்ஸு வெயிட் பண்ணுறது பார்த்தீங்களா? இதெல்லாம் டூரிஸ்ட் தான். இவங்கெல்லாம் ஃபுல்லாகவே வந்திருக்காங்க இந்த பீச்சுக்காக தான் வந்து அப்படியே பார்த்துருங்க. எவ்வளோ பஸ்ஸு பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ பஸ்ஸுன்ட்டு. ஃபுல்லாக அங்கங்கே சமைச்சு வேறு சாப்பிட்றாங்க. இங்கேருந்து மீன் அது இது வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்படியே அங்கேயே வச்சு சமைச்சு சாப்பிட்டுறாங்க. நல்லா ஃப்ரீடமாக இருக்குது இடம். பாருங்கள் எவ்வளோ பஸ்ஸு, எவ்வளோ இடம் ஃபுல்லாக இருக்குதுங்க. ட்ராவல் தான் ஃபுல்லாக இங்கே. இங்கே பார்த்தீங்களா ஃபுல்லாக ஷாப்பிங். நீங்கள் எதனா வாங்கணுன்னா வாங்கிக்கிங்களாம். வேறு லெவலில் இருக்குது. அதெல்லாம் கோவா ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. நம்ம வாங்கி நம்ம எங்கேருந்து போட்டுன்னு போகிறது வேலைக்கு ஆகாது. எப்படி இருந்தாலும் 500 ரூவா 600 சொல்லுவாங்க பொழுது. பீச்சில் இருந்தாலும் ரேட்டு எல்லாமே அதிகம்தான். பேரம் பேசினா தான் முடியும். பார்த்தீங்களா கடைங்க பாருங்கள் ஃபுல்லாக. நெருங்கிட்டோம், நம்ம பீச்சை நெருங்கிட்டோம். காந்தி பாருங்க, காந்தி தாத்தா எப்படி உக்காந்துருக்காரு பார்த்தீங்களா? அந்த ஸ்டாச்சு தெரியுதா உங்களுக்கு? காந்தி தாத்தா தான் அது. அங்கே காந்தி தாத்தா பாண்டிச்சேரி ராக் பீச்சுனா தாத்தா உட்காந்துருக்காரு, நிற்கிறாரு, அங்கே நிற்கிறாரு, இங்கே உட்காந்துருக்காரு. பார்த்தீங்களா? பாருங்க, உள்ளே வந்தாலே அப்படியே மினி கோவா மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. பத்தாததுக்கு இங்கே பாருங்கள், அந்த மேலே பறந்து போவாங்கள்ல பேராகிரிட்டிங்களா அது, அதுதான் நினைக்கிறேன். அதான் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக குளிக்கிறாங்க. குதிரை கூட இருக்குது.
இந்த சன்னில் தெரில பாருங்க. இப்போ நிறைய ஆக்டிவிட்டிஸ் இங்கே இருக்குதுப்பா ஃபுல்லாக. பீச்சோட வைப்பை பாருங்கள். அந்த பீச்சோட இந்த பீச்சை வேறு லெவலில் இருக்குது. நல்லா சரியான கூட்டம், நிறைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் நடக்குது.
ಬೇಕಾದ್ರೆ ಒಂದೊಂದು ಫೋನ್ ತಗೊಂಡ್ ತಗೊಳ.
இங்கே பார்த்தீங்களா சின்ன தீவு மாதிரி இருக்குது அது. யானை கொல்லும் விஷமானது. இதாங்க பனானா ரைடு. பனானா ரைடு போனோம்னா அது மேலே ஏறிட்டு அப்படியே கூட்டின்னு போயிட்டு ஒரு இடத்துல தள்ளி விட்ருவாங்க. அதுதான் பனானா ரைடு. பாருங்க, கிட்ஸை கவர் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இதில் நடந்து போனால் செமையாக இருக்கும். ஆனால் பட் not அலோடுன்னு சொல்லிட்டாங்க. நடந்து போக முடியாது. நடக்க முடியுமா? அந்த மாதிரி நடுக்கடலில் நடக்கலாங்க. ஆனால் நடுவில் போய் நடக்க முடியாது, கொஞ்சம் கிராஸாக போய் நடக்கலாம். வேறு லெவலில் இருக்கும். 150 அங்கே அதில் நடக்கணும்னா. ஆனால் பயங்கரமாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட்டு நடக்க முடியாதே, ஏன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க, யாருக்கும் அலோடு இல்லையாம்மா, பந்த் பண்ணிட்டாங்க. பாருங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க குளிக்கிறதுக்கு. ஃபுல்லாக பிள்ளைங்க நல்ல ஒரு வைப்பில் இருக்காங்க, பயங்கரமான வைப்பில் இருக்காங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்காங்க, புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க ரெண்டு பேர் எங்கள் கூட அப்படியே வரலான்ட்டு. கர்நாடகா இருக்கிற பீச்சில் எப்படி ஃபுல்லாக வச்சுருக்காங்க. டூரிஸ்ட் ப்ளே இது பண்ணுறாங்களா, லோக்கல் ஆளுங்க பண்ணுறாங்களா தெரியல. ஃபுல்லாகவே இந்த பாறை ஃபுல்லாக ஏறத்துக்கே கொஞ்சம் பயமாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னாக்கா எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கிளாஸ் உடச்சி வச்சுருக்காங்க. நாங்கள் இந்த பக்கம் வந்தோம், சரி நல்லா இருக்குது வியூ, சரி ஃபோட்டோ எடுக்கலான்னு வந்தோம். ஆனால் இப்படி இருக்குது. இதை பார்த்தோன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், நிறைய இதாக இருக்குது, பாட்டில்ஸ் தான். இது எப்படி இருந்தாலும் டூரிஸ்ட் ஆளுங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பு கம்மிகள் தான் எனக்கு தெரிஞ்சு. இல்லைன்னா சொல்லவும் முடியாது, யார் எந்த புத்தில் எந்த பாம்பு இருக்குன்னு சொல்லக்கூட முடியாது. எல்லாத்துலேயுங்க, எல்லா இடத்துலையும் சரக்கு அடித்து சரக்கு அடித்து போட்டிருக்காங்க பாருங்கள் இந்த அளவுக்கு. ஆனால் இது ஒரு அழகான ஒரு பீச்சு. இந்த பீச்சை பாருங்கள், டைமிங் பாருங்கள், பீச்சோட டைமிங்கு. அப்புறமா இங்கே ஒரு ஐலாண்டு இருக்காம்மா, 300 ரூபா கொடுத்தா போட்டில் எடுத்துன்னு போய் விடுவாங்களாம். சென்ட் மேரிஸ் ஐலாண்டு இருக்குது. ஆனால் அது இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க, க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்களா எல்லாத்தையும். இல்லைன்னா போயிருக்கலாம். 300 ஆகும் பர் ஹெட்டு.
கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ வைப் ஆகிறாங்கன்னா அந்த அளவுக்கு வைப்பாக இருக்குது. நம்மளுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லாத, பீச் இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களுக்கும் இந்த கூட்டத்தை பார்த்தா கண்டிப்பாக குளிக்கணும்னு தோணும். நம்ம நல்லா அட்டை, நம்ம ஒரு அட்டியாக வந்தோம்னா வேறு லெவலில் என்ஜாய் பண்ணலாம் நீங்கள் கண்டிப்பாக. ஆக்சுவலி சன்செட் ஆக ஆரம்பிச்சிச்சு. நம்ம இனிமேல் கிளம்ப ஆரம்பிக்க வேண்டியதான். ஏன்னா இங்கேருந்து திருப்பி உடுப்பி போயிட்டு உடுப்பியில் இருந்து தான் நம்ம வந்து மூக்காம்பிகை கோவிலுக்கு போனோம். ஏன்னா ரொம்ப 2 மணி நேரம் ட்ராவலு பஸ்ஸில். பார்த்துங்க, நம்ம ஃபோனில் வேறு சார்ஜ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. நம்ம ஆக்சுவலி இப்போ பஸ் ரூட்டை நான் காட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப சார்ஜ் கம்மியாயிடுச்சு. நான் கோயிலுக்கு போயிட்டு அங்கே ரூமு அங்கே தான் நைட் ஸ்டே பண்ண போகிறேன். மூகாம்பிகை ரொம்ப ஃபேமஸான கோயில். எல்லோரும் சொன்னாங்க இது மாதிரி வந்துட்டிங்க அங்கே போய் பார்த்துட்டு போயிடுங்கன்னு சொன்னாங்க. சரி பார்த்துடலாம் அதுவும். அப்புறமா அங்கேருந்து விடிய காலைல ஒரு 5 மணிக்கு காலைல பார்த்துட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக போனோம்னாக்கா நம்ம முருதீஸ்வரர் போயிடலாம். முருதீஸ்வரர் போயிட்டு சாமியை பார்த்துட்டு ரிட்டன். அவ்வளோதான் நம்ம ஜர்னியே ஓவர். இதுதான் ஃபுல்லாக நைட் வைப்பு ரெடி ஆகிடுச்சுங்க. ஃபுல்லாக நைட்டில் எப்படி இருக்கு மட்டும் பாருங்கள். சரியான வைப்பு, கோவாவில் எப்படி இருக்கும் அது போல் இருக்குதுங்க. ஃபுல்லாக லைட் செட்டப்பு. இங்கே வந்து பாட்டெல்லாம் போட்டுன்னு இருக்காங்க.
நம்ம இங்கே பீச்சிலேருந்து ஸ்ட்ரைட்டாக உடுப்பிக்கு பஸ் இருக்குது. ஆனால் நம்ம அங்கேருந்து நடந்து வந்தோம்ல, இங்கேருந்து பீச்சிலேருந்து ஏறினா 20 ரூபா டிக்கெட்டு. உடுப்பியில் போய் இறங்கிடலாம். உடுப்பிலேருந்து ஸ்ட்ரைட் பஸ் வந்து 6:50க்கு பஸ்ஸுங்க. எங்கன்னா கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு போகிறதுக்கு, கொல்லூர் போகிறதுக்கு கரெக்டாக. ஒரு வேளை அந்த நீங்கள் அந்த பஸ்ஸை விட்டுட்டிங்கன்னா பைனூர்னு ஒரு இடத்துல இறங்கிட்டு அதுக்கப்புறமா கொல்லூருக்கு 2 பஸ்ஸும் மாறி போக வேண்டியதாக இருக்கும். அந்த வீடியோ என்ன எடுக்க முடியல, ஏன்னா சார்ஜ் கம்மியாயிடுச்சு. அதனால் சொல்கிறேன். நான் இப்போ வந்து உங்களை எங்கே போய் மீட் பண்ண போகிறேன்னாக்கா கொல்லூர் பஸ் ஸ்டாண்டில் போய் தான் மீட் பண்ண போகிறேன். நம்ம மொபைலில் ரொம்ப சார்ஜ் கம்மியாக இருக்கிறனால தான் எடுக்க முடியல. இதாங்க கொல்லூர் பஸ் ஸ்டாண்டுங்க.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா ஸ்டைலெல்லாம்.
பார்த்துக்குங்க.
நம்ம உடுப்பிலிருந்து ஸ்ட்ரைட் பஸ்ஸு 6:50 தான். அது விட்டுட்டிங்கன்னா பஸ்ஸே இல்லை, வரவே முடியாது. இருந்தாலும் எங்களுக்கு ஒரு கண்டக்டர் ஹெல்ப் பண்ணார். நான் ஒரு வண்டி அங்கே இருக்குதுப்பா வேறு ஊரில், நான் இந்த வண்டி எடுத்துன்னு போயிட்டு ஓவர்டேக் பண்ணி அந்த வண்டியில் ஏற்றி விட்றேன்னு சொன்னார். அவர் தான் ஏற்றி விட்டார். இல்லைனாக்கா நாங்கள் இங்கே வந்திருக்கவே முடியாது. இங்கே வந்து கொல்லூருக்கு வந்திருக்கோம் நாங்கள். இப்போது கொல்லூரில் இப்போ மூகாம்பிகை சாமியை பார்த்துட்டு நாங்கள் இது பண்ணோம். இங்கே ரூம் எடுக்கணும். ரூம் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யார் எங்கே என்னன்னு தெரில, ஃபுல்லாகிடுச்சுன்றாங்க. அந்த கண்டக்டர் ஒரு நம்பர் கொடுத்தாரு, ரூம் இருக்குன்ட்டு. எவ்வளோ வருதுன்னு தெரியல. சரி நாங்கள் போயிட்டு உங்களுக்கு ரூம் காட்டுறோம்.
கண்டக்டர் ஒரு நம்பர் கொடுத்தாரு இல்லைங்க ரூமுக்கு. அவர் கால் பண்ணி கேட்டேன். பஸ் ஸ்டாண்டில் சின்ன ரூமுங்க, பாய் கூட இல்லை, எதுவுமே இல்லை, சின்ன ரூம் மட்டும் கொடுத்துட்டு 150 ரூபா ஒரு ஆளுக்குன்னு கேட்டாங்க. ஐயோ ரொம்ப கஷ்டம், ஏன்னா பாயில் குளிரும் எப்படி இருக்குன்னு தெரியாததுனால நம்ம கன்னடா ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தாங்களா, அவங்க தாங்க இந்த ரூம் நம்மளுக்கு வந்து இது பண்ணாங்க. அவங்க கன்னடத்தில் பேசி எல்லாருமே அவங்களும் நம்ம கூடயே ரூமில் ஸ்டே பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து ரொம்ப கம்மி தாங்க, 6 பேருக்கும் 500 ரூவா தான் ஆயிடுச்சு இந்த ரூமு. செம்ம ஒர்த்து. ஹாட் வாட்டர் கூட வருதுங்க. என்ன சொல்கிறது, ரூமு அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ரூமை ட்ரை பண்ணுங்கள். கொல்லூர் மூகாம்பிகை வந்தீங்கன்னா பேச்சுலர்ஸும் சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இங்கேருந்து அப்படியே போனீங்கன்னா கோவிலாமா கொஞ்சம் தூரம் தான், ஜஸ்ட்டு 1 கிலோமீட்டர் கூட வராது, கிட்ட தான் இருந்தது நான் நடந்து போகும்போது. கண்டிப்பாக நீங்கள் வாங்க. இந்த நம்பர் கூட கொடுக்குறேன், இந்த காட்டேஜ் நம்பர் கூட நீங்கள் வந்தீங்கன்னாக்கா ட்ரை பண்ணலாம் நீங்கள்.
மூகாம்பிகை ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். காலையில் போயிட்டு அதோட முழு ஹிஸ்ட்ரியை நான் சொல்கிறேன் பாருங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில்னு சொல்லியிருக்கேன். நானும் இது வரைக்கும் அந்த ஹிஸ்ட்ரியை பார்க்கல. நான் நாளைக்கு போயிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுன்னு இது பண்ணுறேன். ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, லேட் நைட் ஆயிடுச்சு, 11 ஆயிடுச்சு டைமு. வந்தீங்கனாக்கா இதவங்க இருக்குது பாருங்கள் நம்பரு, இது கால் பண்ணலாம். கால் பண்ணிங்கனாக்கா அவங்க ரூம் புக்கிங் பண்ணிருவாங்க.
ಲಾಸ್ಟ್ ನಂಬರ್ ನಂದೇ ನಂಬರ್.
லாஸ்ட் நம்பர் அண்ணன் நம்பராம்மா, எடுத்துக்கங்க நம்பரை. ஏன்னா நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க. அப்படியே ரூம் கிடச்சிச்சு, போய் சாப்பிட்டு வந்துட்டோம் நாங்கள். ஓகே தான் எல்லாமே, சாப்பாடு வந்து ஓகே தான், எல்லாமே நல்லா தான் இருந்தது. ரூம் இப்போ ரொம்ப டயர்டாக இருக்குது. ரூமுக்கு போயிட்டு காலையில் ஒரு 5 மணிக்கு போய் தரிசனம் பார்த்துடலாம். ஏன்னா 5 மணிக்கு ஓப்பனிங் ஆமாம். போய் பார்த்துட்டு சரி முருதீஸ்வரர் போயிடலான்ட்டு ஒரு பிளான் வச்சுருக்கோம். நான் உங்களை வந்து காலையில் சந்திக்கிறேன். பாய்.